அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆலமுல் அர்வாஹ். ஆலமுல் அர்வாஹ்னா என்ன? ஆலமுல் அர்வாஹ் என்றால் நாம் அனைவரும் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னால், இந்த உலகத்திற்கு, இந்த துன்யாவிற்கு வருவதற்கு முன்னால் நாம் அனைவரும் ஒரு இடத்தில் அல்லாஹ்விடம் ஒரு வாக்கு கொடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் ஆலமுல் அர்வாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல முதல் முதல்ல படைச்சது யாரு? ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். படைச்சிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அது அல்லாஹு தாலா தடவுறான். அப்ப அல்லாஹு தாலாவுடைய அந்த வலது கரத்துல தடவும் போது அந்த வலது கரத்துல சிற்றெரும்பு போல் சிலர் இருக்காங்க. அதே மாதிரி அல்லாஹு தாலா இடது கரத்தை தடவுறான், அவனோட இடது கரத்துல அதே மாதிரி சிற்றெரும்பு சிற்றெரும்பு போல சிலர் இருக்காங்க. அப்ப அல்லாஹு தாலா தன்னுடைய இரு கரங்களையும் நீட்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறான், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நீங்க தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஃபர்ஸ்ட் வலது கரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அல்லாஹு தாலா சொல்றான், இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க தான் உங்களுடைய வழித்தோன்றல வரக்கூடிய கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய நல்லோர்கள், அதாவது சுவனவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் இந்த கரத்துல இருக்காங்களே இவங்களா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவங்களாம் தான் உங்க வழித்தோன்றல வரக்கூடிய தீயோர்கள், அதாவது நரகவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அந்த ரூஹுகள் எல்லாரும் அந்த இடத்துல இருக்காங்க, ஹாலிராகி இருக்காங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அவங்க அனைவரையும் நோக்கி கேட்கிறான், நான் யாரு, நான் யாரு, உங்களுடைய எஜமானன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு கேட்கிறான். அப்ப அனைவரும் ஒருங்கிணைந்த குல குரல்ல சொல்றாங்க, யா அல்லாஹ் நீ எங்கள் இறைவன் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் உங்கள் அனைவரின் இறைவன், என்னை மட்டும்தான் நீங்க வணங்கணும், நீங்க இந்த துன்யாவுக்கு போயிட்டு எனக்கு இணையா வேற யாரையும் நீங்க வைக்க கூடாது, அப்படி நீங்க எனக்கு மாறு செஞ்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வேதனையை கொடுப்பேன் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு நேர்வழி காட்டுறதுக்காக நீங்க இப்ப கொடுத்த இந்த வாக்குறுதியை உங்களுக்கு நினைவூட்டுறதுக்காக உங்களின் பால் ஒரு தூதுத்துவரை நான் அனுப்புவேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். இப்படின்னு ஒரு ரிவாயத்துல சொல்லப்படுது. மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்படுது, அல்லாஹ் தஆலா அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முதுகு தண்டை வந்து தடவணும்னே வலது கரத்திலையும் தடவணும், இடது கரத்திலையும் தடவலாம். என் வலது கரத்துல வந்து சில சிற்றெரும்பு போல் இருக்காங்க, இடது கரத்துல சில சிற்றெரும்பு போல் இருக்காங்க. அப்போ வந்து அல்லாஹ் தஆலா வந்து கேட்கறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட, அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரெல்லாம் இது யாருன்னு கேட்கும்போது இது உங்களுடைய வழித்தோன்றல்ல வரக்கூடிய சுவனவாசிகள் அப்படின்னு சொல்ற, இடது கரத்துல இருக்கிறது யாருன்னு கேட்கும்போது உங்களுடைய வழித்தோன்றல்ல வரக்கூடிய நரகவாசிகள் அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹு தாலா அவங்க அனைவரின் பால் வந்து பார்த்து கேட்கிறான், நான் யார், நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அங்க இருந்த அனைத்து ரூஹ்களும் யா அல்லாஹ், நீ எங்களுடைய இறைவன், நாங்கள் அனைவரும் உன்னுடைய அடியார் என சஜிதா செய்து விட்டார்கள் என்று ஒரு ரிவாயத்துல சொல்லப்படுது. அதுவும் சஜிதா செஞ்சது பாருங்க, ஒரு கூட்டம் சஜிதா செய்யறாங்க, மற்றொரு கூட்டம் சஜிதா செய்யல. சஜிதா செஞ்சவங்களை பார்த்து இரண்டாவது முறை அந்த செய்யாதவங்க பாதி பேர் செஞ்சுட்டாங்க, செய்யாதவங்களை பார்த்து இரண்டாவது முறை செஞ்சவங்க செய்யாம போயிட்டாங்க. இதெல்லாம் சொல்லப்படுது. அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட் சஜ்தா செஞ்சாங்க இல்லையா, அவங்க பிறப்பிலிருந்தே இஸ்லாத்தில் இருப்பவர்கள், அவர்கள் பிறப்பிலிருந்தே இஸ்லாத்தில் இருப்பவங்க. அதாவது சிலர் செய்யல, நம்ம மட்டும் ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு இரண்டாவது முறை சஜ்தா செய்யாமல் இருந்தார்கள் இல்லையா, அவர்கள் இஸ்லாத்தை விட்டு விலகி விடுவார்கள். அதாவது பிறக்கும் போது இஸ்லாத்துல தான் இருப்பாங்க, அவர்கள் தன்னுடைய பாதி ஆயுட்காலத்திற்கு மேல இஸ்லாத்தை விட்டு விலகி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. முதல்ல சஜ்தா செய்யாம இருந்தாங்க இல்லையா, அவங்க பிறக்கும் போது இஸ்லாம் இல்லாமல் தான் பிறப்பார்கள். அதுக்கப்புறம் ஒரு சில சஜா செஞ்சதை பார்த்து அவங்க சஜா செஞ்சாங்க இல்லையா, இவங்க பிறக்கும் போது இஸ்லாம் இல்லாம பிறப்பாங்க, அதுக்கப்புறம் பிறந்ததுக்கு அப்புறமேட்டிக்கு இஸ்லாத்துக்கு ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அவர்களுடைய, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வலது புறம் பாக்குறாங்க, ஒரு மனிதர் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்காங்க. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை நோக்கி கேட்கறாங்க, யா அல்லாஹ் இந்த மனிதன் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்ப அல்லாஹ் சொல்றான், இவங்களும் உன்னுடைய வழித்தோன்றல வரக்கூடியவங்க, இவங்க ஒரு நபி, அவங்க பேர் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். இவங்க இன்னும் இந்த உலகத்துல வந்து வாழவே இல்லை, ஆனா இந்த உலகத்துல செஞ்ச அந்த பாவங்களுக்காக, நம்ம செய்ய போற பாவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட மன்றாடி தௌபா செய்யறாங்களா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க உன்னுடைய வழித்தோன்றல வரக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ், இவங்க தான் இவ்வளவு அழுது கெஞ்சி பாவ மன்னிப்பு கேட்கறாங்கல்ல, இவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடலாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், நான் என்ன பண்ணுவது, அந்த எழுதுகோள் முடிஞ்சிருச்சு, அதாவது அந்த எழுதுகோள் உயர்த்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நீங்க விரும்புனீங்கன்னா உங்களுடைய ஆயுட்காலத்தில இருந்து அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஆயுட்காலம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். அப்போ வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய அந்த ஆயுட்காலத்துல இருந்து யா அல்லாஹ் இவர்களுக்கு நாற்பது வயது இவங்களுக்கு வந்து கொடுத்துரு யா அல்லாஹ், என்னுடைய ஆயுட்காலத்துல இருந்து நாற்பது வருஷம் இவங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க. அதை வந்து அல்லாஹ் தஆலா சொல்றான், இதுக்கு வானவர்களை சுட்டி காட்டி எல்லாம் சொல்றான், இதுக்கு நீங்கள் தான் சாட்சியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா என்ன பண்றா அப்படின்னா, அந்த ரூஹ்கள் தன்னுடைய வலது கரத்துல இருக்கவங்க இடது கரத்துல இருக்கவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முதுகு மறுபடியும் எல்லாம் தேய்க்கிறான். அவர்கள் அனைவரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த முதுகெலும்புல வந்து புகுந்திடுறாங்க.
இப்படியே நடந்துட்டு இருக்கா. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுறாங்க. மறுபடியும் அவங்க வந்து அந்த பழம் வந்து சாப்பிடக்கூடாது நல்லா சொல்லியிருப்பான். அந்த பழத்தை சாப்பிட்டதுனால அவங்க பூமிக்கு அனுப்பப்பட்டிருப்பாங்க. பாவ மன்னிப்புலாம் கேட்டுறாங்க. அப்போ வந்து அவங்களுடைய அந்த மௌத்துடைய நேரம் மௌத்துடைய நேரம் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. வந்துட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி உங்களுடைய மௌத்துடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னும் போது அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் கிட்ட நீங்க வந்து விளையாடுறீங்களா, என்னுடைய ஆயுட்காலம் நூறு வருஷம், எனக்கு இப்பதான் அறுபது வருஷமே ஆகுது, அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு கேட்கும் போது அப்ப இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்க மறந்திருக்கலாம், ஆனா நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். அதாவது ஆலமுல் அர்வால நீங்க அல்லாஹ்விடம் சொன்னீர்கள் அல்லவா, என்னுடைய ஆயுட்காலத்திலே இருந்து நாற்பது வருடங்கள் வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்துறியா அல்லான்னு சொல்லிட்டு நீங்க தானே சொன்னீங்க, அல்லாஹ் எங்களை தான் சாட்சியாளர்களா வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம அனைவரும் முதல் மனிதர், அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஆதமுடைய மக்களை அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கிறான். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே அந்த ஆலமுல் அர்வால நடந்தது மறந்துருந்துச்சுன்னா அவர்களுடைய வழித்தோன்றல்ல வரவர் நமக்கும் மறந்துதான் போயிருக்கும். நம் அது வந்து நமக்கு ஞாபகம் இல்லைனாலும், ஐயோ அல்லாஹ்வுக்கு நம்ம அன்று வாக்கு கொடுத்தமே, யா அல்லாஹ் நீ என்னோட இறைவன், நாங்கள் அனைவரும் உன்னுடைய அடிமை என்று வாக்கு கொடுத்தமே, அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஒரு பாவம் செய்ய, மனிதர்கள் என்றால் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா அந்த பாவம் அப்படின்றத தெரிஞ்சு நம்ம செய்வோம். நமக்கு ஒரு பாவம் செய்ய போறோமா, ஐயோ நமக்கு இது பாவமாச்சு, நம்ம அன்னைக்கு அல்லாஹ் கிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்தோமே, அல்லாஹ்வுக்கு மாறா நம்ம நடந்துட்டு இருக்கோமேன்ற அந்த சிந்தனை நம்மளுடைய உள்ளத்துல வரணும். அவங்க வாக்கு கொடுத்தாங்க இல்லையா, இது விண்ணுலகத்துல நடக்கப்பட்டுச்சு. அந்த நாளுக்கு தான் யௌமுல் மீதாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பாருங்க. நம்ம ஆலமுல் அர்வால ரூஹ்களா இருக்கும்போது அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம வாக்கு கொடுத்திருக்கோம். ஆனா நம்ம இன்ன வரைக்கும் அது வந்து நினைச்சு பார்த்திருக்கோமா? கிடையாது. அல்லாஹ் தாலா இதை நமக்கு ஞாபகம் ஊட்டுன்றதுக்கு தான் குர்ஆன்ல ஏழாவது சூறால நூத்தி எழுவத்தி இரண்டாவது ஆயத்துல அல்லாஹ் தாலா வந்து தெளிவா விளக்கி இருக்கான். இதை நமக்கு ஞாபகம் ஊட்டுன்றதுக்காக தான் அல்லாஹ் ரசூல்மார்களை அனுப்பியிருக்கான்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அன்று ஒரு நாள் எமது இறைவன் கிட்ட யா அல்லாஹ் நீ என்னுடைய எஜமானன், நாங்கள் அனைவரும் உன்னுடைய அடிமைகள் என்று வாக்கு கொடுத்தோமே, அந்த வாக்கை மறவாமல் தன்னுடைய மௌத்து வரை நிகழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்யாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி அல்லாஹ்விற்கு பிடித்த அடியார்களாக தன்னுடைய மௌத்துடைய நேரத்தை ஆக்கிக் கொள்ள பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.